நெடுஞ்சாலைகளில் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கான ஃபாஸ்டேக் புதிய விதிமுறைகளுக்கு வாகன ஓட்டுநர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கெடுபிடிகளால் இருமடங்கு அபராதம் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
சுங்கச்சாவடியில் ஃபாஸ்டேக் ஸ்கேன் செய்யப்படும் நேரத்துக்கு ஏற்ப இரண்டு விதிமுறைகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி சுங்கச்சாவடியை அடைவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு வாகனத்தின் ஃபாஸ்டேக் பிளாக்லிஸ்ட் செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது வங்கியில் குறைந்த இருப்பை கொண்டிருந்தாலோ பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். ஃபாஸ்டேக் ஸ்கேன் ஆகாமல் ரீசார்ஜ் செய்ய 10 நிமிடங்களுக்கு மேல் ஆனாலும் பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும். இந்த புதிய விதிகளின் கீழ் பரிவர்த்தனை நிராகரிக்கப்படும் வாகனங்களுக்கு அபராதமாக சுங்கச்சாவடி கட்டணத்தை விட 2 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும். இது அவசர பயணங்கள், உள்ளூர் பயணங்களை மேற்கொள்ளும் போது கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஓட்டுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
ஒரு ஃபாஸ்டேக்கும் இன்னொரு ஃபாஸ்டேக்கும் உள்ள இடைவெளி வந்து 50 கிலோமீட்டர் மினிமம். இங்கேருந்து இந்த ஃபாஸ்டேக்லாம் நான் ஈஸி பண்ணிட்டு போகிறேன். இப்போ போனதுக்கப்புறம் அடுத்த 50 கிலோமீட்டருங்கிறது எனக்கு ஒரு 50 நிமிஷத்தில் போயிடுவேன். திரும்ப அடுத்த ஃபாஸ்டேக் போகும்போது அந்த 1 ஹவருக்குள்ளே ரீச் ஆக முடியாது. அப்படின்னும் போது டபுள் ஆகுது. இது வந்து ஒரு டிரைவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி தான் இருக்குது.
1 ஹவரில் ரீசார்ஜ் பண்ணி போக முடியும் சார். வந்து சவாரி வந்து கேட்குறவங்க வந்து சடனாக போகணுன்னு தான் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து சாதகமாக பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் சார். அதுவும் டபுளாக வசூல் பண்ணுறது எங்களால் ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது.
இது வந்து டிரைவருக்கு எல்லாத்துக்குமே சங்கடமான ஒரு விஷயம் தான். இது வந்து அந்த நேரத்தில் நாங்கள் அப்பப்போ ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் நீங்கள் அதுக்கு முன்னாடியே அமௌண்ட் எது அதிகமாக போகணுன்றதும் ரொம்ப கஷ்டம்.
இப்போ இன்னொரு என்ன ஸ்கீம் வந்துச்சு, இது என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா 100 ரூபாய்க்கு பண்ணனா எடுத்துக்க மாட்டேங்குது. 500 ரூபாய் மினிமம் 500 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா ஒவ்வொரு டேக் வந்து எடுத்துக்குது. அப்படிங்கும்போது நான் எனக்கு ஒரு டோல் தான் பாஸ் ஆகணும். அந்த ஒரு டோல் பாஸ் ஆகும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? 500 ரூபாய் ரீசார்ஜ் பண்ண முடியுமா? எங்ககிட்ட அந்த போதுமான அந்த நேரத்துக்கு அந்த காசு இருக்கணும்ல, அதனாலேயே பிளாக் லிஸ்ட் ஆகுது.
வாகன ஓட்டிகளின் கோரிக்கையை ஏற்று அமலுக்கு வந்துவிட்ட புதிய விதிகளை திரும்பப் பெறுவது ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறையின் கையில் உள்ளது. இந்த நிலையில் புதிய விதிகளின்படி பிளாக்லிஸ்ட், இருமடங்கு அபராதம் போன்ற பிரச்சனைகளில் ஓட்டுநர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க பயணத்திற்கு முன்பாக ஃபாஸ்டாகில் போதுமான இருப்பு இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஃபாஸ்டாக் நிலையை சரிபார்த்து அது செயலில் உள்ளதா மற்றும் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என்பது சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் ஃபாஸ்டாக் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படுவதை தடுக்க KYC விவரங்களை தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும் என்பது ஃபாஸ்டாக் நிர்வாகத்தின் ஆலோசனையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.